இலங்கை தமிழர்கள் போதைப் பொருளும் கடத்தலை, தங்கமும் கடத்தலை, இல்லாததை கிங்டம் படத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்றது சீமானோட குற்றச்சாட்டு. அதுக்காக தான் படத்தை திரையிடக்கூடாது அப்படின்ட்டு முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறாரு.
தமிழர்கள் நாங்கள்லாம் இலங்கையில் தங்கம் தான் கடத்திக்கிட்டு இருந்தோமா? போதைப் பொருள் தான் கடத்திக்கிட்டு இருந்தோமா?
சீமான் வந்து போராடுறது தமிழர்களுக்காக. எந்த தமிழனுக்கு போராடுறாரோ அந்த தமிழன் இவருக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வைக்க மாட்டான். அந்த தமிழனுக்கு தான் இவர் போராடுவார். கேட்டால் என் இனம் என் மொழின்னுவார்.
எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எனக்கு என் இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம்.
அவர் நினச்சா பாவமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? 2010லேருந்து கத்துறாரு. 2026 ஆகி போச்சு, ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல. இதுதான் சீமான் அண்ணாவோட நிலைமை. பார்த்தாவும் பாவமாக இருக்குது. இதை 2026 தேர்தலையாவது ஓட்டு போட்டு ஏதாவது பண்ணி விடுங்கப்பா.